குன்றத்தூர் கந்தழீஸ்வரர் கோவில் முருகனால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கத்தை அடிப்படையாக கொண்டது. எனவே கந்தழீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது இந்த திருத்தலம். இந்த கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தொன்னில் திரிபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜ சோழனால் புதுப்பிக்கப்பட்டது. குன்றத்தூர் மலையில் வசித்த முருகன் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அதை பூஜித்தார். அந்த லிங்கத்திற்கு அவர் கந்தழீஸ்வரர் என்று பெயரிட்டார். இது சோழர் காலத்தைச் சேர்ந்த கோவில். கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தொன்னாம் ஆண்டு திரிபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜ சோழனால் கோவில் விரிவுபடுத்தப்பட்டது. கந்தன் உருவாக்கியதாலும் பூஜை செய்ததாலும் இந்த கடவுளுக்கு கந்தழீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு பக்கத்திலே தான் இருக்குது. இங்கே ஒரு சிவன் கோவில் இப்படி இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த சிவன் கோவில் இது. இங்கே குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிவன் கோவிலுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு போங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான டெம்பிள் இது. இந்த கோவில் காலையில் ஒரு பன்னெண்டரை வரைக்கும் தான் திறந்துருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் நாலுலேருந்து நைட்டு ஒரு எட்டரை வரைக்கும் இருக்கும். உங்களில் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு ஏற்கனவே போயிருக்கீங்கன்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்ப வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலில் இந்த மாதிரி டெம்பிள் லாக், ட்ராவல் லாக்லாம் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.